மீசைய முறுக்குல sudhakar காலேஜ் விட்டு வெளில வந்தா அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுதான் இதுல அழகரா பண்ணியிருக்காரு.
ம்.
எனக்கு அதுவே பெரிய விஷயம். ஒரு பெரிய கார் பங்களாம் அதெல்லாம் என் எண்ணத்துல ஒண்ணுமே கிடையாது. சினிமாவுக்கு வரும்போது இவங்க படம் பண்ணாலே நான் சந்தோஷமா இருப்பேன்.
ம்.
என்னைக்கு என்ஜாய்மெண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சோ என் சக்சஸ் ஸ்டாப்பு.
ம்.
ஒரு நாலு வருஷத்துக்கு கழிச்சு அப்படி ஒரு படம் இனிமேல்.
ஹாய், நான் விஜய் பரத். அண்ட் இன்னைக்கு ஆன இன்டர்வியூல வந்து என் கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கிறாரு. அதாவது காலேஜில் வந்து சீனியர்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸாம்பிளை வந்து தன்னுடைய படத்தின் மூலமாக செட் பண்ணாரு. அந்த ரோல் பயங்கர பிரேக் த்ரூவாக இருந்தது. அண்ட் அதனை தொடர்ந்து hip hop tamizha அவர்களுடைய ஒவ்வொரு படங்களையும் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சு இப்போ kadaisi ulaga por வரைக்கும் டிராவல் பண்ணி சிறப்பான ரோல்ஸ்களை பண்ணிட்டு இருக்கக்கூடிய vinoth ஜிடி ப்ரோ நம்ம கூட இருக்காரு. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பரத், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன்.
ஆமாம், அது madurai யில் பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆமா, ஸோ டக்குரு டக்குருன்ற ஒரு பாட்டு, அந்த பாட்டிலே வந்து உங்களுடைய அந்த இன்ட்ரடக்ஷன் வந்து hip hop tamizha அவர்களுக்கு கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த படங்கள்ல நம்ம meesaya murukku படத்துலேயே வந்துட்டு அந்த சீனியர்னா இதாண்டா சீனியர் அப்படின்ற அந்த ஒரு ட்ரேட்மார்க் வந்து செட் பண்ணாங்க. அதுல வந்து ஆதி தெரிஞ்சாரோ இல்லையோ, நீங்க வந்து எக்ஸ்ட்ரா தெரிஞ்சீங்க, அந்த ஒரு தெரிய வச்சாரு.
தெரிய வச்சாரு.
ஸோ கண்டிப்பா அந்த ஒரு கிரெடிட்ஸ் வந்து ஆதி அவர்களை சாரும். ஸோ சினிமா அந்த ஜேர்னி எல்லாம் போயிட்டு இருக்க. இப்போ மேஜராக நம்ம ஜாயின் இருக்கோம் அப்படின்னா it's mean like six years Meesaya Murukku release ஆகி ஆறு ஆண்டுகள் ஓடிருச்சு. ஸோ நீங்களும் ஆன் ஸ்க்ரீன் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு.
ஆறு ஆண்டு ஆச்சுன்னும் போது அந்த ஆண்டை சொல்லும் போது தான் தெரியுது.
ஆ
இப்பயும் வெளில போகும்போது அந்த கேரக்டர் பேரை சொல்லும் போது நம்ம டக்குன்னு திரும்பி பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம் போய் sudhakar தான் கூப்பிட்றாங்க.
நம்ம ஆ திரும்பி பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆ ம்
ஸோ நம்ம பேரே மறக்கலை. ஸோ அந்த ஆண்டு இவ்வளோ தூரம் போனது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் எல்லா காலேஜ்லேயும் வெளியே பார்க்கும்போது ஒரு கேரக்டர் பேரை சொல்லி நம்மளை கூப்பிடுறது வந்து எனக்கே அபூர்வமாக தெரிஞ்சுச்சு முதல்.
ம்
ஸோ அப்போனா எவ்வளோ தூரத்துக்கு அந்த கேரக்டர் அவ்வளோ இம்பேக்ட் ஆயிருக்கு அப்படின்றதுக்கு வந்து இன்னைக்கு அதுக்கு நான் ஒழுக்கமாகவும் ஒழுங்காகவும் இருக்கணுன்றதுக்காண்டியே அந்த பேருக்கு கிடைச்ச மரியாதைக்கும் அவர் கொடுத்த மரியாதைக்காண்டி நான் என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ சினிமாவில் நடித்து நல்ல பேர் வாங்க முடியுமோ அதுக்குரிய ப்ராக்டிஸாக இருக்கட்டும் சரி, முயற்சியாக இருக்கட்டும் சரி, இல்லை லக்காக இருந்தாலும் சரி, அதுக்குரிய வழியை நான் பாடுபட்டுட்டு தான் இருக்கேன்.
ம் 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 சூப்பர் சூப்பர். அதாவது நீங்க நடிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்ல தான் உள்ள வந்தீங்களா, இல்ல ஆக்சிடென்டலா நடந்ததா நடிக்கணும் அப்படிங்கிறது?
இல்லை, அது ஆக்சிடென்ட்டுன்னு சொல்ல முடியாது.
ம்
நடிக்கணும்னு ஆசை எல்லா பேத்துக்குமே இருக்கும், எனக்கு இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் யார்கிட்ட போய் கேட்கணுன்றது வந்து ஒரு பெரிய தயக்கம் என்கிட்ட இருந்துச்சு.
ஓகே.
madurai யில் வந்து நிறையா ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கும்.
ம்
எல்லா ஷூட்டிங்லேயும் போய் நிற்பேன்.
ம்
ஆனால் எனக்கு நடிக்கணும்னு தான் போய் நிற்கிறேனே தவிர எப்படி அதை அப்ரோச் பண்ணி உள்ளே போகணும்னு தெரியாது.
ம்
ஸோ ஒரு சில படங்களில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணேன் நிறைய. நான் ஒரு ஒரு அஞ்சாறு ஏழு படம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருப்பேன்.
ஓகே. ம்
அதில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் குரூப்லேயே ரொம்ப பெரிய ஆள் யாருன்னு கேட்டால் பாஷான்னு சொல்லலாம்.
ம்
பாஷா வந்து ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு.
ம்
அவர் படத்தில் எனக்கு கூப்பிட்டு தகராறு படத்தில் கூப்பிட்டு எனக்கு ஒரு நல்ல ரோல்னா அதில் கொஞ்சம் இன்னும் நல்லா தெரியுது.
ம் ம்
வெளியே தெரிஞ்சோடனே வந்து அதான் ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க வந்து டேரெக்டாக அப்ரோச் பண்ணி என்னை கூப்பிட்டு போகிறாப்புல.
ம், ம்,
அதுக்கு முன்னாடிலாம் நிற்பேன், யாராவது ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டு வந்து படத்தில் நடிக்கிறியா போ நெல்லு.
ம்.
இப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சது என் நண்பர்கள், என் தம்பியை, அவனுங்க வந்து எனக்கு பெரிய நம்பிக்கையாக தெரிஞ்சாங்க.
ம். ம். ம்.
எல்லா பேரும் விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு காலேஜில் படித்து எல்லா பேரும் ஆதி பிரதர்ட்டனாலும் சரி, கார்த்திக் சுப்ராஜ் சார்ட்ட சரி சரி சில பேர் வேற விஜய் சேதுபதி சார் உங்கள்கிட்டலாம் இருக்கும்போது அவங்க வந்து இப்படிலாம் போவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
அப்போ பழகின பழக்கத்தில் இவனுங்க எல்லாம் போய் பெரிய பெரிய ஆளுகள்கிட்ட சேர்றானுங்க.
ம்.
அவங்க என்னை கான்ஃபிடென்ட்டாக vinoth அண்ணன் பண்ணுவார் அப்படின்னு அறிமுகப்படுத்தினதான் திவேஷ் ஆதி பிரதர்ட்ட.
ம். ம். ம்.
அப்போ அறிமுகப்படுத்தினோடனே எனக்கு டக்கர் டக்குன்னு ஒரு ஆல்பம் வந்து vinoth அண்ணன் பண்ணட்டும், சர்டன் ஒர்க் நான் பண்ணணும், அதுக்கு உடம்பு ஏற்றுறதா இருக்கட்டும், எப்படி இருக்கணுன்றதை அதை வந்து சொல்லி கொடுத்தாரு.
ம். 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 ம்.
அந்த ஆல்பம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு, எனக்கு மிகப்பெரிய பேர் கிடைச்சிச்சு.
ம். ம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் மீட்டப் வித் ஆதி எப்படி இருந்தது? அந்த ஃபர்ஸ்ட் எப்படியும் டக்கர் டக்கர் தானே மீட் பண்றீங்க?
ஆமா, டக்கர் டக்கரப்ப என்னன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நல்லா உடம்பை ஏற்றி இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
நான் ரொம்ப வாங்கிட்டு இந்த சிக்ஸ் பேக்லாம் வச்சு பயங்கரமாக ரூடா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வெயிலே போகாம நம்ம கலராக தெரியும் அப்படின்னு அந்த சினிமாக்கே உருத்தா இருக்கும்ல, நல்லா தெரிய போறோன்னு அந்த மாதிரி இருந்துட்டேன்.
ஆ. ம். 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 ம்.
அவர் நானும் அவரும் ஒரு லஞ்சு சாப்பிட்றோம், நானும் திவேஷ் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியே வந்து மேலே அப்படி அழகாக கையை போட்டு நடு ரோட்டில் பார்த்தீங்களா மதுரைக்காரங்களா எப்படி இருக்காங்கன்னு இந்த மாதிரிண்ணே பார்த்தா பயப்படணும்.
ஆ. ம். ஆ. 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 ஆ.
சிக்ஸ் பேக்லாம் வேணாம், ரொம்ப நார்மலாக பார்த்தா அப்படி இருக்கணும் அப்படின்ட்டார்.
ம். ம். பத்தா ஆ.
சரின்னு போய் வெயிலில் நின்று டோனாய் கொஞ்சம் கருத்துட்டு இன்னும் கொஞ்சம் தாடி வளர்த்துட்டு இப்படி தான் அது உருவாச்சு.
ம். ஆ. ம். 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 ம்.
ஆனால் நல்லா மெனக்கெட்டார்.
ம்.
இவ்வளோ தூரத்துக்கு ஹிட் ஆகுமான்னு அப்போ எனக்கு சினிமா நாலேஜ் கிடையாது, பாடல் நாலேஜ் கிடையாது.
ம். ம்.
எனக்கு அதுவே பெரிய விஷயம்.
ம்.
நீங்கள் அதான் சக்ஸஸான்னு கேட்டால், சினிமாவுக்கு வந்தது அதான் சக்ஸஸான்னு கேட்டால் அதுதான் சக்ஸஸ் எனக்கு.
ம். ம்.
அதோடு முடிஞ்சிச்சுன்னா கெரியர் முடிஞ்சிச்சுன்னு கேட்டால் அதான் எனக்கு முடிஞ்சுன்னு அர்த்தம்.
ஆ.
சினிமாலையோ பாட்டுலேயோ சரியோ இல்லை இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர போகிறேன், ஒரு பெரிய காரு பங்களாலாம் அதெல்லாம் என் எண்ணத்தில் ஒன்றுமே கிடையாது. சினிமாவுக்கு வர முடியும், சினிமாவுக்கு வரணும் அவ்வளோதான்.
ம்.
இப்போ அந்த இடம் சக்ஸஸ் பாயிண்ட்னா அதோடு முடிஞ்சுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் படம் பண்ண போகிறேன்னா இல்லைன்னா அதுவே எனக்கு மெய் சிலுத்துருச்சு.
ம். ம்.
ஏன்னா போகிற வர இடத்துல இந்த பாட்டுலனாலும் சரி எதுனாலும் சரி நீங்கள் இதில் வந்திருக்கீங்கன்னு கேட்கும் போதே அதே எனக்கு பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
ம். ம்.
அதுதான் என்னோட சக்ஸஸ் பாயிண்ட்டு. அதுக்கு என்றைக்குமே ஆதி பிரதர்னாலும் சரி என் தம்பிகளுக்குனாலும் சரி நான் என்றைக்குமே கடமைப்பட்டவனோ உண்மையான உள்ளவனோ நம்பிக்கை உள்ளவனான்னு இருப்பேன்.
Super super. அதாவது இப்போ நடிக்கணுன்றது உங்களுடைய ஆசையா நீண்ட காலமா இருந்தது. கன்சிஸ்டண்டா கேரக்டர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்கான ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ ஜென்ரலாக சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னா சென்னைக்கு தான் மோஸ்ட்லி மூவ் பண்ணி விடுவாங்க.
ம்.
நீங்க ஏன் madurai யிலே இருந்து madurai யில வரக்கூடிய படங்களுக்கு மட்டும் ட்ரை பண்ணீங்க?
இல்லை, நான் அப்படி பண்ணல. எனக்கு யாருமே சென்னையில் தெரியாது.
ம். ம்.
இப்போ சினிமா மக்களும் எனக்கு யாருமே தெரியாது.
ம். ம்.
இப்போ ஒரு நபர் கூட எனக்கு சினிமாவில் அவுட் ஆஃப் the box இது தெரியுமான்னு கேட்டீங்கன்னா, வாங்கினா டிவியில் பார்த்துருக்கேன், சினிமாவில் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சது என் தம்பியை மட்டும்தான்.
ம்.
இந்த அஞ்சு பேருமே விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சு இவங்களால எனக்கு தெரியுதுன்னு என்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ம். ம்.
இவனுங்க ஜெயிப்பானுங்கன்றதை இப்போ முடிய நம்பிக்கை இருக்கு.
ம்.
இப்போ எல்லா பேருமே ஒவ்வொரு படம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு டேரக்டரும் ஒவ்வொரு ஹீரோ வச்சு பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு நிலைமைக்கு.
ம். ம்.
இதே பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடினா இவங்க சின்ன பசங்க இதே கேள்வி தான் கேட்டானுங்க, நீ இவங்க பின்னாடி போனா ஜெயிச்சிருவியாடா, எதுக்குடா அவங்க பின்னாடி போயிட்டு இருக்க, உன் வயசு என்ன அவங்க வயசு என்ன, இப்படிதான் சொன்னாங்க.
ம். ம்.
இப்படி ஏன் சென்னை போகாம இருக்கேன்னா இவங்களை மட்டுமே நான் நம்புறேன்.
ம்.
இத்தனை படம் தான் பண்ண போறேன்னு இல்லை, இவங்கள்ட்ட தான் பண்ண போறேன்னு இல்லை, இவங்க படம் பண்ணாலே நான் சந்தோஷமா இருப்பேன். நான் சந்தோஷமா இருக்க படத்தை தான் நான் பண்றேன்.
ம்.
நான் சொல்றேன்ல, ஏற்கனவே நான் சக்ஸஸ் ஆயிட்டேன். என் சக்ஸஸ் எப்படின்னா, என் சக்ஸஸ் என்ஜாய் பண்ற முடியே என் சக்ஸஸ் இருக்கும். என்னைக்கு என்ஜாய்மெண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சோ என் சக்ஸஸ் ஸ்டாப்பு.
ம்.
அடுத்தவங்க சக்ஸஸாக இருக்கட்டும், அவங்க என்ஜாய்மெண்ட் பண்ணுறதை நான் என்ஜாய் பண்ணி நான் பார்க்குறேன்.
ம்.
இதான் என்னோட வாழ் வாழ்க்கையில் இருக்க எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயம்.
ம். ம்.
நான் என்ஜாய் பண்ணுறேன் என் ஒர்க்கை, என் சக்ஸஸை என்ஜாய் பண்ணுறேன்.
ம்.
அதுக்கு என் நண்பர்களான படம் மட்டும் கிடைச்சா, அடுத்தவங்க படம் நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு என்னை கூப்பிட்டா அது என்னோட ஒர்க்கு கிடைச்ச பரிசு, அதை போய் பண்ணுவேன்.
ம்.
ஆனால் யாரை போய் அப்ரோச் பண்ணணும், யாரை போய் இன்னும் போய் பார்க்கணும், எப்படி பார்க்கணுன்ற நாலேஜ் இன்னுமே எனக்கு கம்மி தான்.
ஸோ இந்த nanban oruvan vantha piragu உங்களுடைய ரோல் எந்த மாதிரி இருக்கும்?
எனக்கு படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் நாலு வருஷம்னா நீங்கள் படத்துக்காக சொன்னீங்களோ இல்லையோ, நாலு வருஷம் எனக்காக சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
நாலு வருஷமா எந்த படமுமே வரல.
ம். ஆமா.
ஸோ எனக்கு இப்படி தான் நீங்கள் வரப்போகிறீங்க, இப்படி தான் வெளியில் தெரிய போகிறன்ற மாதிரி ஒரு படம் அது.
ம். ம்.
எனக்கு அவ்வளோ பெரிய படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் கொடுத்துருக்கான்.
ஆக்சுவலி ஆதியோட டைரக்ஷனை தாண்டி ஒரு டைரக்டர்கிட்ட நீங்க ஒர்க் பண்ற படம்ன்றது இந்த படம் தான்.
ஆ அனந்தோட படம் தான்.
ஆ. ம்.
அனந்த் எனக்கு கொடுத்துருக்க ஃப்ரீடமாக இருக்கட்டும் சரி, அனந்த் இந்த படத்தில் வேலை வாங்கியிருக்க விதமாக இருக்கட்டும் சரி, ஒரு அண்ணன் சினிமாவில் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு தம்பி உறுதுணையாக இருந்து ஒருத்தனை காப்பாற்றுவான் பார்த்தீங்களா, அதை தான் அனந்த் எனக்கு பண்ணியிருக்கு.
ம். ம்.
அந்த பழக்கம் நீங்கள் சொன்னீங்களே, வேற யார்ட்டையுமே நீங்கள் படம் பண்ணலையான்னு, வேற யாரும் எனக்கு இவ்வளோ பெரிய படம் எனக்கு கொடுத்துருப்பாங்களான்னு தெரிஞ்சு, எனக்காண்டி இவ்வளோ மெனக்கட்டி இவ்வளோ சீன்ஸை டெவலப் பண்ணியிருப்பாங்களான்னு தெரிஞ்சு எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு ஆதிபதிட்ட இருக்கும் அனந்த் தெரியுதான், எப்படி இந்த நட்பு உருவாச்சுன்னு தெரியல.
ம். ம்.
அவ்வளோ பெரிய பாண்டிங் உருவாகுது. அவன் எனக்காண்டி உழைக்கிற விதமும், நீ நல்லா இருக்கணுன்ற செய்யறதுக்காண்டி வருவோம். படத்தில் மாஸ் சீனாக இருக்கட்டும், ஒரு காமெடி சீனாக இருக்கட்டும், ஒரு எமோஷன் சீனாக இருக்கட்டும், நீ பண்ணுனே, நான் உனக்கு இருக்கேன், நீ என்ன வேணா பண்ணு, நான் எடுக்கிறேன், அப்புறம் பார்த்து கட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு ஃபாரினில் போய் ஷூட் பண்ணும்போது எவ்வளோ செலவாகும், எவ்வளோ மெனக்கடல், எவ்வளோ நேரம், எங்கெங்கே எடுக்கலாம், எங்கெங்கே வந்து பெர்மிஷன் இருக்குது, எங்கெங்கே பெர்மிஷன் இல்லை, இதெல்லாம் அவனுக்கு தெரியும். எனக்கு லேக் ஆகும்.
எனக்கு தப்பாக போகும், இருந்தாலும் பரவாயில்ல, இது ஓ சீன், இந்த சீன் செம்மையாக இருக்கும், நீ பண்ணு நான் எடுக்கிறேன்.
ம். ம்.
இது யார் கொடுப்பா?
ம். ஓகே.
இவனுங்களை நம்புறதுல தப்பே கிடையாதுல்ல.
ம்.
இப்போ நாலு வருஷத்துக்கு கழிச்சு அப்படி ஒரு படம், இனிமேல் இப்படி ஒரு படம் எனக்கு அமையுமான்னு கேட்டால் கூட எனக்கு சொல்ல தெரியல, அமையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
அவ்வளவும் வாங்கியிருக்கான் அந்த படத்தில். இந்த படம் நிச்சயம் ஒரு பெரிய லெவலில் என்னை கொண்டு போகும்.
ஓகே. ம்.
அப்படி கொண்டு போச்சுன்னா எல்லாத்துக்குமே அனந்த் தான்.
ம்.
அனந்தும் அனந்த் எடுத்த முயற்சியும் எனக்கு கொடுத்ததையும் நான் வேலையை ஒழுங்காக பார்த்ததுக்கும் இந்த படம் ஒரு பெரிய ரிசல்ட்டை கொடுக்குன்னு நம்புகிறேன்.
ஓகே ஓகே ஸோ சீரியஸான ரோல்ஸ் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு இருக்கு. ஸோ nanban oruvan vantha piragu பார்க்குறப்போ ஒரு ஒரு எமோஷ்னலான விஷயம், ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு லவ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு லவ் சார்ந்த போர்ஷன்ஸ் வச்சிருக்காரா?
லவ் சார்ந்த லவ் சார்ந்த போஸ்டர் என்னன்னா ஒரு சின்ன சீன் இருக்கும்.
ம். ம்.
அதுவுமே என்னன்னா திடீர்னு வந்து அந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டது.
ம்.
ஆனால் அது நீங்கள் படத்தில் பாருங்க, அது என் வாயிலே க்யூட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
<laughs> சரி. ம்.
ஏன்னா அது ஒரு அது ஒரு அப்படி ஒரு மேட்ரு அனந்த் கிரியேட் பண்ணிட்டான்.
ம். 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 ஒரு இப்போ மீசை முறுக்குல நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கெத்தான சீனியர், ஒரு ரெஸ்பெக்டபிள் சீனியர், அவரை பார்த்தா அண்ணே அப்படி அந்த எல்லாரும் காலேஜில் வந்து ஒருத்தர் ஜூனியரா இருப்பே அவர் அண்ணன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெத்துல இருப்பான். ஸோ அது ஒரு அண்ணன். nanban oruvan vantha piragu இருக்கக்கூடிய அண்ணன் எப்படிப்பட்ட அண்ணன்?
ஆ நண்பர்கள் வந்த பிறகுல இருக்கிறது நீங்கள் இப்படி கூட வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ மீசிய முறுக்குல sudhakar காலேஜ் விட்டு வெளில வந்தா என்ன பண்றார்,
ம். ம். அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ம்.
அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுதான் இதுல அழகரா பண்ணியிருக்காரு.
ம். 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 ஓகே. ஆ.
அதுல sudhakar, இதுல அழகர், அந்த ரெண்டு வித்தியாசம் தான்.
ஆ. ம்.
நீ sudhakar அண்ணே காலேஜ் விட்டு வெளில போனாரு, என்ன பண்றாரு அப்படின்னா இந்த படம் அதுக்குரிய படமா இருக்கும்.
ம். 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 ஓகே.
ஒரு meesaya murukku மாதிரியே ஜாலியா எல்லா யங்ஸ்டரும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம், ஃபேமிலி ரீதியாகவும் பார்க்கக்கூடிய ஒரு படம், நண்பர்கள் கொண்டாட போற ஒரு படமா இருக்கும்.
ம். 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 ஸோ நீங்கள் hip hop tamizha ஆதி அவரோட கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ டக்கரு டக்கர்லேருந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க. டில் நட்பே துணை, அவரோட டைரக்ஷனாக இருக்கக்கூடிய நட்பே துணை வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு அடுத்து வந்து இப்போ kadaisi ulaga por. ஸோ இந்த டைம் பீரியட் இவ்வளோ இருக்கிறப்போ ஆதிக்கிட்ட நீங்கள் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு விஷயம் இவ்வளோ டைம் பீரியட்ல என்னவா இருக்கு?
ஆதி பிரதரோட நான் பார்த்து வியக்கிற விஷயம் வந்து, இப்போ சமீபத்தில் உலக போரே எடுத்துக்கோங்களேன்.
ம்.
உலக போர் வந்து அவர் சொந்த படம், சொந்த டைரக்ஷன். இப்போ அங்கே அங்கே போய் நான் இத்தனை வருஷமாக அவர் கூட வேலை பார்த்த விதமும் இப்போ நான் வேலை பார்க்குற விதமும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த பழைய படம் போல வெற்றி பொடி கொட்டுன்னு இருப்பாங்களே, அது மாதிரி ஜே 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 ஜேன்னு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அப்படி ஒரு இடத்துல இருக்கும்போது நான் பார்க்கும்போது, டேய் நம்ம ஒர்க் பண்ண யூனிட்டடாது ஆதி பிரதர்ன்றோம். அந்த களமும் அந்த கதை களமும் அங்கே எடுக்க போகிறப்ப எனக்கு அப்படி தெரியல.
ம்.
இப்போ ரிலீஸ் ஆச்சுல டீசர் கொஞ்சம், அதில் நான் பார்த்துட்டு மறந்துட்டேன், இதுவாடா அங்கே எடுத்தாங்க
ட்ரைலர். ம். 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 ம்.
இந்த விஷயமா அவ்வளோ தூரத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் ஆதி பிரதரை மீசை முறுக்கில் பார்க்கறதுக்கும் ஆதி பிரதரை கடைசி உலக போரில் பார்க்குறப்போ நீ ஏன் ஒரு ஷார்ட்டை இத்தனை தடவை எடுக்கிறாரு, இத்தனை மெனக்கடல் இருக்கு.
ம்.
ஏன்னா உச்சி வெயில் அடிக்கும், ஒரு ஒரு மலைப்பகுதியில் ஒதுங்கக்கூடிய இடம்ல அத்தனை பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, முந்நூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இப்படி வேலை வாங்கினா பிரம்மாண்டமான படமாக தெரிஞ்சு, ஆனால் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, ஃப்ரேமில் பார்க்குறப்பையும் தெரியல.
ம்.
இன்னைக்கு வெளில ரிசல்ட் அவுட் ஆகும்போது இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன்றது எனக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்க்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய அவுட்புட் வந்திருக்கு.
ம்.
ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு நிகராக அவர் அதை எடுத்து வச்சிருக்காரு. பிரம்மாண்டம், பிரமிப்பு அப்படின்றது நிறைய படங்களை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் இது வரும்னு. எங்கள் டீமில் பிரதர் பண்ணியிருக்காரு, ஆனால் சத்தமே இல்லாமல் பண்ணியிருக்காப்புல. நான் அதில் இருந்திருக்கேன். அப்புறம் இதுக்கு தான் அவர் இவ்வளோ தூரம் ஓடினாராம். தண்ணி குடிக்காமல் ஒரு மலையில நின்று கத்திட்டு இருப்பார். இங்கேருந்து ஒருத்தன் தண்ணி பாட்டில் மேலே போய் கொடுக்கணும்னா குறைஞ்சது பத்து நிமிஷம் ஆகும்.
ம்.
ஏன்னா தண்ணி கேனை கொண்டு போக முடியாது, நட்டங்குத்தலாக இருக்கும் மலை, அதில் ஏறி போவாங்க.
ம்.
ஹரி சுத்தம் பண்ண ஏறி போயிடுவார் அவர்.
ம்.
இவங்க தான் இங்கிட்டு போகணும், சின்ன க்ரூ மட்டும்தான் அதுக்கு போவோம், ஏற்கனவே மலையில் நிற்கிறோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அன்னைக்கு பாடுபட்டது இன்னைக்கு தெரியுது ரிசல்ட்டா.
ம். ம்.
சே நம்மளாம் இன்னும் இருந்திருக்கணுமேன்ற, அது எப்படி சொல்றது, செல்ஃபிஷ்னஸ்ன்னு சொல்றதா இல்லை ஆதங்கன்னு சொல்றதா, எதா வேணாலும் வச்சுக்கோங்க, ஒரு கர்வம்னு சொல்றதா.
ம். ம். ஒரு ஒரு பெருமை, ஒரு கர்வம். ஆ. ம்.
ஆனால் ரொம்ப இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அந்த படத்தில்.
ம். ஓகே.
ஸோ படம் உறுதியாக வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத விஷயங்கள் நிறையா இருக்குது.
ம். ம். ஸோ உங்க போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சுதா இல்ல?
அந்த படம் எல்லாமே எல்லாமே முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சது.
ம். Okay okay. So ஓவராலா அப்ப அவருடைய அந்த கரியர் கிராஃப்ன்றது பெருசா மாறி இருக்கு. மீசை முறுக்குல இருந்து.
பெருசா மீசை முறுக்குலேருந்து இன்னைக்கு ஆதி பிரதர் வளர்ந்துருக்கிறது வந்து நான் பார்த்த ஆதி பிரதருக்கும் இப்போ பார்க்குற பிரதருக்கும் பிரம்மாண்டம் தான்.
ம். ம்.
இங்கேருந்து அவர் அங்கே போயிருக்காருன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ வலிகளை தாங்கியிருக்காரு, எவ்வளோ தோல்வின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அது தோல்வியோட அவர் எடுத்துக்க முயற்சின்னு தான் சொல்லுவேன்.
ம். ம்.
அவர் எடுத்துக்க தான் முயற்சி, அது தோப்பணும் ஜெயிப்பணும்னு சொல்ல சொல்லியிருக்காருல அவரு.
ம். ம்.
அதான் அது தோல்வியா என்றைக்குமே அவர் சொல்ல மாட்டார், முயற்சின்னு தான் சொல்லுவார்.
ம்.
அது நான் முயற்சி எடுத்திருக்கேன், அடுத்தடுத்ததுக்கு போறேன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அவர் எடுத்துக்கிட்டு இருக்க முயற்சிக்கு இன்னைக்கு அவர் அங்கே இருக்காருன்னா அவரோட ஓன் சக்சஸ் தான்.
ம். ஸோ ஸோ ஜென்ரலாக இப்போ ஆடியன்ஸுக்கான ஃபேன் பேஸ்ன்றது ஒன்று ஒன்று கிரியேட் ஆகிட்டு இருக்குல்ல. இப்போ ஆதி அவர்கள் வந்து madurai க்கு வரப்போ அந்த, ஏன்னா நீங்க கூட இருக்கீங்க, அவர் madurai வந்தா கண்டிப்பா vinoth வந்து கூட இருக்கிறாப்புல.
ஆமாம், ஜெய் ஜெய் ஜெய்
ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு இப்போ ஆதி அப்படின்னா madurai யில எப்படி கொண்டாடுறாங்க?
அதான் பிரதர், நான் முதல்ல ஓப்பன் உண்மையை சொல்கிறேன், ஆதி பிரதர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு எல்லாமே அவர் தான், எல்லாமே செஞ்சு கொடுத்துதான் காலம்புறா கடமைப்பட்டிருக்கேன்.
ம்.
இது தவிர்த்து இப்படிலாம் இருப்பாங்களா ஆடியன்ஸ்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கிறேன். ஆனால் பசங்களை பார்க்குறப்ப ஒரு வைப் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இப்போ ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள ஃபேஸை பார்த்தா அந்த வைப் ஒரு பத்து நிமிஷம், இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையோ கமலஹாசனோ இளைய thalapathy விஜயோ அஜித் சாரோ பார்த்தாலோ நம்ம என்னன்னா அந்த வைப்பு அவங்க வந்துட்டு போனால் ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்குள்ளேயே இருக்கும் அந்த படத்தை.
ம். ம். ம்.
இவர் வந்துட்டு அந்த சின்ன பசங்களை அப்படி பார்க்குறேன், அவனுங்க அவங்கள பார்க்குறதும் ஃபோட்டோ எடுக்கிறன்றதும் கேட்குறதும் பிரதர்ன்றதும் பாட்டு பாடுங்கன்றதும் அவர் எல்லாமே அவங்க சொல்கிறதான் பண்ணுறாரு.
ம். ம்
தன்னை ஒரு ஆக்டராவோ ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டாவோ காமிச்சிக்கல. அவங்க ஒரு விஷயம் சொன்னால் அந்த இடத்துல இம்மிடியட்டாக வாடாடே நீ இங்கே வாடா இங்கேன்னு, ஏன்டா அங்கே நிற்கிற, இங்கே வந்து மேலே கையை போடுற, இதெல்லாம் வந்து யதார்த்தனமாகவே பண்ணுறாரு.
ம் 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 ம்
அது அது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
அதுதான் வந்து இன்னும் madurai யில் அவருக்கு இன்னும் ஆடியன்ஸை கூட்டு போகுது. நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். இப்போ நான் அவர் கூட இருக்கேன், ஐஸ் வைக்கணுமோ இல்லை இது சொன்னால் நம்மளுக்கு கிடைக்கணுமோன்றதெல்லாம் இல்லை, அது அவருக்கே தெரியும். ஏன்னா அந்த கூட்டம் கூடுற விதமாக இருக்கணும், பார்க்குற விதமாக இருக்கணும். சின்ன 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 பசங்க என்னை கூப்பிட்டு என்ன எப்படின்னு இருக்காரு, நல்லா இருக்காரானே அன்னை கேட்டு சொன்னா அவர் பெரிய ஃபேன், அவர் பெரிய ஃபேன், அவர் பெரிய ஃபேன்னும் போது நம்ம ஒழுங்கா நடந்துக்கிறணும், எங்கேயும் தப்பாக போயிடக்கூடாது, தப்பாக பிரதிபலிக்கக்கூடாது அப்படின்ற இது எனக்கே கொஞ்சம் இதாக இருக்கு.
ம் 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 ம்
ஸோ அவர் வந்து madurai க்கு அவர் ஒரு ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி தான்.
ம் ஸோ நிறைய விஷயங்கள் ஆக்சுவலாக பேக் டு பேக்ல ஷேர் பண்ண. ஆக்சுவலாக இப்போ ஒரு ஒரு ஃபார்ச்சுனேட்டான டைம்ல நம்ம இருக்கோம். Because back to பேக்ல உங்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. nanban oruvan vantha piragu இருக்கட்டும், kadaisi ulaga por இருக்கட்டும். ஸோ அடுத்தடுத்து கம்மிங்ல படங்கள் இருக்க போகுது. பட் I think இந்த டைம் பீரியட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு செகண்ட் ஹாஃப் உங்களுக்கான இன்னிங் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கு.
கட்டாயம் அதுதான் நானும் நினச்சிட்டு இருக்கேன்.
ம்
ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாமே சரியாக நடந்திருந்தா நான் இப்போ பண்ணியிருக்க nanban oruvan vantha piragu சரி, kadaisi ulaga por இருந்தாலும் சரி, படைத்தலைவனாக இருந்தாலும் சரி, வந்து எனக்கு மிகப்பெரிய பேரை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ ஆகஸ்ட் ரெண்டு nanban oruvan vantha piragu ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படம் எனக்கு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும்.
ம்
ஆதி பிரதர் டீமில் இருந்தாலே அது ஒரு சக்ஸஸ் தான் எனக்கு.
ம் ம்
அது ஒரு ஒன்று. படைத்தலைவனில் வந்து
ம்
சண்முகம் பாண்டியன் சாரோட படம், விஜயகாந்த் சாரோட பையன், ஒரு ஒரு யானையை வச்சு ஒரு மையமாக வச்ச ஒரு படம்.
ம் ம் ம்
அதில் வந்து ஒரு ஒரு எப்படி வில்லன்னு சொல்கிறது, ஒரு உதார் வில்லன்னு சொல்லலாம்ல, சும்மா.
ம் ம் ஸோ அப்போ அதில் நீங்கள் தான் வில்லன்.
ஆமாம், இல்லை ஒரு மூணு ஒன் ஆஃப் the villain சொல்லலாம்.
ம் ஒன் ஆஃப் the villain வச்சுக்கலாம். ம்
வில்லன்னா அடிதடி வில்லன்னு சொல்ல முடியாது.
ம்
ஒருத்தர் நோய் நோய் நோயின்னுக்கிட்டே இருப்பான்ல, இரிட்டேட்டிங்கா, அந்த மாதிரி ஒரு வில்லன், அந்த மாதிரி ஒரு வில்லன்.
ஆ ம் ஓகே ஓகே.
அவரும் வந்து
அவர் எப்படி அவருடைய ஒர்க் ஸ்டைல்?
ஆ அதான் டிட்டோ. நான் வந்து விஜயகாந்த் சாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு சில இடத்துல பார்த்துருக்கேன், அவ்வளோதான்.
ம்
இவர் அவங்க அப்பா மாதிரியே தான் அப்படியே, அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதே தான் அவங்க பையனும் அப்படி.
ம் ம்
ரொம்ப டவுன் டு எர்த்துங்க, ரொம்ப டவுன் டு எர்த்து. இந்த ஃபுட்டுலாம் எல்லா பேரும் சொல்கிற மாதிரி தான், அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதெல்லாம் சாப்பிட்றாங்க அதெல்லாம்.
ம்
ஆனால் இறங்கி வந்து பேசுறதுன்னு இருக்குல்ல எல்லா பற்றிட்டையும், அது வந்து ஆதி பிரதராக இருக்கட்டும், நான் பார்த்து முதர்ந்தே பார்த்தனால வந்து எங்களுக்குள்ள எங்களை உள்ள ஒரு மனுஷனாக தான் நான் பார்த்துருக்கேன் அவரை.
ம் ம் ஓகே ஓகே. ஆ நம்ம கேங்குக்குள்ள இருக்க ஒரு ஆ ஆ ம் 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 ம்
கேங் கேங்குள்ளே இருந்து ஒரு ஒருத்தர் சக்ஸஸ் ஆகி மேலே போயிட்டாரு, அதனால நாங்களாம் பிரதர் வாங்க பிரதர்னு கூப்பிடுவோம், மற்றவங்களாம் என்னங்க சார் அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் இவரும் இவ்வளோ பெரிய குடும்பத்திலேருந்து வந்து எப்படியா ஜெயிக்கணும்னு சொல்லி இருக்கிறதுல ரொம்ப சாதாரணமாக அந்த கைலியோட கீழே உட்காந்து சாப்பிட்றதா இருக்கட்டும்.
ம்
இப்போ நான் வந்து அந்த சீனில் தப்பு பண்ணாலும் சரி, இருங்க இப்படியே கையை கட்டிக்கிறாரு,
ம் ம்.
போய் பண்ணு அப்படின்னுவாரு. சரி பிரதர்னு போவேன்.
ம்.
இங்கிட்டு கஸ்தூரி ராஜா சார்,
ம்.
எனக்கு ஃபஸ்ட் டே போனப்போ கஸ்தூரி ராஜா சாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
போயிட்டு தப்பு, திருப்பி போனோன்னே அவர் எனக்கு கஸ்தூரி ராஜா கூப்பிட்டு இந்த சீனை நீ இப்படி பண்ணு அப்படின்னாரு.
ம்.
திருப்பி போயிட்டு திருப்பி வந்து சார் நீங்கள் தனுஷ் சாரோட வந்து அவர்கிட்ட பேசின பிறகு தான் எனக்கே தெரிஞ்சு.
அ. ம்.
அப்புறம் போயிட்டு கால் விழுந்துட்டு சார் எனக்கு தெரியாது சார் ஃபஸ்ட்டு அப்படின்னா, டேய் இந்த போய் சீனை போய் பண்ணுறா போடா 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 அப்படின்னாரு.
ம். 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 ம்.
திருப்பி போய் பண்ணி அது அது ஃபஸ்ட் டே அவ்வளோ பெரிய சீன் எனக்கு.
ம்.
அதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ பெரிய ஆள் ஆக்கலை, நம்மளாம் தலைகீழாக தான் நடப்போம், அதனால தான் ஆண்டவன் நம்மளுக்கெல்லாம் கொடுக்கல, அவங்களுக்கெல்லாம் அந்தந்த இடம் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணுன்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு.
ம். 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 ம்.
இந்த விதத்தில் அவங்க வளர்த்த விதமும் வளர்ப்போ அந்த சாயலோ சரி அவங்கள அப்படியே கொண்டு போயிடும்.
ம். Okay, okay. And படைத்தலைவன் பொறுத்த வரைக்கும் அதுல வந்து விஜயகாந்த் சாருடைய ஒரு கேமியோ இருக்கு. அதாவது அவர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா கொண்டு வராங்கன்ற ஒரு பேச்சு ஒண்ணு இருக்கு.
இல்லை நானே கேள்விப்பட்டேன், இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
எப்படின்னா வந்து போகிற இடங்கள்லாம் எப்படின்னாலும் கேட்டாலுமே அவரை பற்றி தான் கேட்டுட்டு தான் சண்முக பாண்டியன் சாரை கேட்பாங்க.
ம். ம்.
ஸோ படத்தில் பற்றி நான் எதுவுமே நான் சொல்ல முடியாது.
ம்.
இருந்தால் நல்லாயிருக்கும், இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நானும் சொல்லலாம் அவர் இந்த படத்தில் இருக்கார், நானும் நடிச்சிருக்கேன்ற ஒரு பெருமை இருக்கும்.
ம். ம்.
ஸோ எதுவுமே அந்த படத்தை பற்றி நான் ரிவீல் பண்ண முடியாது.
கண்டிப்பா. சோ அந்த ஷூட் டைம்ல விஜயகாந்த் சாருடைய அந்த மறைவுன்றது அந்த டைம்ல தான் இருந்ததா இல்ல அது?
இல்லை இல்லை நாங்கள் ஷூட் பண்ணப்போ அப்பா வந்து எப்படி இருக்காருங்கப்ப நல்லா இருக்காரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்ன்றத யாருமே எதிர்பார்க்கலாம். அந்த நேரத்தில் சுத்தமாகவே எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கணும்.
ம்.
டீமாக சரி எதுவுமே ஒரு சின்ன இது கூட இல்லை, நல்லா இருப்பாரு நல்லா வெளில வந்துருவாருன்னு தான் நினச்சாங்க.
ம்.
ஆனால் எங்களுக்கெல்லாம் அந்த நியூஸ் பெரிய விஷயமா இருக்கு.
ஸோ thank you. நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. I think back to பேக்ல அடுத்தடுத்த படங்கள் லைனப்ல இருக்கும். ஒவ்வொரு படங்களும் தனித்துவமான விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் நீங்க சொன்ன மாதிரி உங்க ரோல்ஸும் தனித்துவமா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி nanban oruvan vantha piragu அதனை தொடர்ந்து hip hop tamizha ஆதியோருடைய படம் அண்ட் படைத்தலைவன். ஸோ வரிசையா இருக்கு. Thank you so much for the wonderful time.
ரொம்ப சந்தோஷம் என்னை இன்டர்வியூ எடுத்ததில்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ஆமா
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இன்டர்வியூ.
ஆமா
இதுவே இந்த படத்தோட வெற்றியாகவே நான் எடுத்துக்கிறேன். ரெண்டாம் தேதி உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. நீங்களும் இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கேட்க முடியாது, ஒரு லிஃப்டப்புக்கு, ஒரு யங்ஸ்டருக்கான லிஃப்டப்புக்கு நீங்களும் ஹெல்ப் இருக்கணும். ஒரு நண்பனாக சரி, ஒரு அண்ணனுக்கு செய்கிறதா இருக்கும்.
கண்டிப்பா
nanban oruvan vantha piragu உங்கள் சேனல் சரி எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. தேங்க்யூண்ணே. Thank you thank you.